சுனிதா வில்லியம்ஸ்க்கு கல்யாணமானதா என்ன? அவங்க எப்படி குழந்தைகளையும் ஹஸ்பண்டையும் விட்டுட்டு விண்வெளிக்கு போனாங்க? முதல்ல சுனிதா வில்லியம்ஸ்க்கு இந்தியால எந்த மாநிலமா இருக்கும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. இதை பத்தி நீங்க தெரியணும்னா வீடியோ பாருங்க.
என்னோட டேலண்ட்டை மட்டும் நம்பி தான்டா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
சுனிதா வில்லியம்ஸ் ஒரு அமெரிக்க விண்வெளி வீரர். அவருக்கு திருமணமானது உண்மைதான். அவருடைய கணவர் மைக்கேல் ஜி வில்லியம்ஸ் என்பவர் ஒரு போலீஸ் அதிகாரி. இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. அதனால் விண்வெளி பயணத்திற்காக குடும்பத்தையும் கணவரையும் விட்டுச் செல்வது ஒரு கடமையாகவும் ஆர்வமாகவும் அவர் எடுத்த முடிவு. இந்த பணியில் ஈடுபடுவதை அவரது குடும்பமும் முழு ஆதரவுடன் ஏற்றுக்கொண்டது. அவருடைய பயணங்கள் பல ஆய்வுகளுக்கும் மனிதர்கள் விண்வெளியில் வாழ்வதற்கான புதிய வழிகளை கண்டறிவதற்கும் முக்கியமானவை. சுனிதா வில்லியம்ஸின் குடும்பத்தவர் இந்தியாவிலிருந்து வந்தவர்தான். அவருடைய தந்தை தீபக் பண்டியா ஒரு இந்திய வம்சாவளியவர். அவர் குஜராத் மாநிலம் அனந்தபுரத்தில் பிறந்தவர். ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்தவர்.